ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் வாழைத்தண்டு சூப் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், வாழைத்தண்டு சூப்புக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்கிறத பாருங்கள். வாழைத்தண்டு ஒன்றரை கப் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி, இதுவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கூடு பூடு, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, இது எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் நல்ல மிளகுத்தூள், இது எல்லாம் சேர்த்து ஹெல்த்தியான வாழைத்தண்டு சூப் ரெடி பண்ணலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். கடாய் ஹீட் ஆனதும் மூணு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுதேன்.
ஆயில் ஹீட் ஆகிட்டு இந்த டைமில் சின்ன சின்னதாக கட் பண்ணின பூண்டு, இஞ்சி, சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சியும் இதில் வச்சு கொஞ்சமாக ப்ரௌனிஸ் ஆகட்டும். இதுதான் அதிக ஃப்ளேவர் கொடுக்கும். பாருங்கள், ப்ரௌனிஸ் ஆகிட்டுது. இந்த டைமில் சின்ன சின்னதாக கட் பண்ண தண்டு, வாழைத்தண்டு,
கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வாழைத்தண்டு எல்லாத்தையும் சேர்த்துடலாம்.
நான் ஏழு கப்புக்கு சூப் வைக்க போகிறேன். அதனால தான் தண்டு இவ்வளவு சேர்க்குதேன். கொஞ்சமாக பெரட்டி விட்டுக்கலாம்.
ஐந்து கப் சூப், நான்கு கப் சூப்புன்னு வரும்போது வாழைத்தண்டு கூட்டியும் குறைச்சியும் சேர்த்துக்கலாம். ஒரு முறை நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாம்.
மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், ரெண்டு டீஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக சூப் தேவைன்னாக்க அதிகமாக பெப்பர் பவுடரும் போட்டு
தண்டுமே கூடுதலாக சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்ததும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். தண்டு கொஞ்சமாக வசங்கி வரட்டும். அதனுடைய நீர் எல்லாம் வெளியில் இறங்கணும்.
அரை டீஸ்பூன் உப்பு.
சூப்புக்கு குறைவாக உப்பு சேர்த்தா போதுமானது.
இந்த டைமில் தண்ணீர் சேர்க்க வேண்டியதுதான்.
எனக்கு ஆறு கப் சூப் வேணும். அதுக்கு ஏழு கப் தண்ணீர் சேர்த்துருக்கேன்.
உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து லிட் போட்டு மூடி வச்சு பத்து நிமிடம் நல்லா கொதிக்கட்டும். வாழைத்தண்டினுடைய சாறு அப்படியே இறங்கணும். தண்டு நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
வாழைத்தண்டு சூப் நல்லா கொதிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த டைமில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் தண்ணீரில் கலந்து வச்சுருக்கேன். இதை அப்படியே இதில் சேர்த்துட வேண்டியதுதான்.
கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததும் உடனடியாக கலந்து கொடுக்கணும்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ம் ஹெல்த்தியான வாழைத்தண்டு சூப் ரெடி ஆகிட்டு இருக்கு.
பாருங்கள், சூப் நல்லா சூப்பராக ரெடி ஆயிட்டு.
ஸ்டோன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கும் இந்த சூப் நல்ல ஹெல்த்தியை கொடுக்கும்.
போதும். இந்த டைமில் கார்னிஸுக்கு மல்லித்தழை தூவ வேண்டியதுதான்.
சின்ன சின்னதாக கட் பண்ண மல்லித்தழை. சூப் ரெடி ஆயிட்டு.
ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
பாருங்கள், வாழைத்தண்டு சூப் ரெடி பண்ணிட்டேன்.
வாவ், பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல. இதை உடனடியாக சாப்பிடணும் போல் இருக்குது. சர்விங் பவுலில் சேஞ்ச் பண்ணுதேன். இந்த சூப் நல்லா சூடாக குடிச்சிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ஹெல்த்தியும் தரக்கூடிய வாழைத்தண்டு சூப்
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ம் நல்லா சூப்பராக இருக்குது. பெப்பர்னுடைய ஃப்ளேவர் நல்லாவே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.